சென்னையில் தாய்ப்பால் விற்பனை செய்த கடையில் தற்போது அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை மாதவரத்தில் சட்டவிரோதமாக பாட்டில்களில் தாய்ப்பால் விற்ற முத்தையா என்பவரின் கடையில் தற்போது அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். சென்னையில் தாய்ப்பால் விற்பனை செய்த கடையில் தற்போது அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். பாட்டில்களில் தாய்ப்பால் அடைத்து விற்பனை செய்யப்படுவதாக கிடைத்த தகவலை அடுத்து தற்போது அதிகாரிகள் இந்த சோதனையை மேற்கொண்டு வருகிறார்கள். சோதனையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிளாஸ்டிக் பாட்டில்களில் தாய்ப்பால் அடைக்கப்பட்டு விற்பனைக்கு வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தாய்ப்பால் நிரப்பப்பட்ட ஐம்பது பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டு ஆய்வகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. புரதச்சத்து மருந்துகள் விற்பனை செய்ய மட்டுமே கடைக்கு உரிமம் தரப்பட்ட நிலையில் சட்டவிரோதமாக தாய்ப்பால் விற்பனை செய்யப்பட்டு வந்தது தெரிய வந்தது. இந்த புகாரின் அடிப்படையில் தற்போது அதிகாரிகள் அங்கு சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், விவரங்களை சொல்லலாம்.
சென்னை அடுத்த மாதவரம் பகுதிக்குட்பட்ட கே கே ஆர் கார்டன் ஒன்றாவது தெருவில் லைஃப் வேக்சின் ஸ்டோர் என்று சொல்லக்கூடிய ஒரு மருந்து விற்பனையகம், அதாவது புரோட்டீன் மருந்துகள் விற்பனை செய்யக்கூடிய ஒரு விற்பனையகம் நடைபெற்று வருகிறது. இந்த விற்பனையகத்தில் தாய்ப்பால் சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படுவதாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு கடந்த வாரம் தகவல் வெளியாகியிருந்த நிலையில் தொடர்ந்து இரண்டு முறை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சோதனையினை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் நேற்று மாலை திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வுகளை மேற்கொண்டிருந்த பொழுது தாய்ப்பால் விற்பனை செய்யப்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டிருந்தது. இதனை அடுத்து இந்த லைஃப் வேக்சின் ஸ்டோர் என்று சொல்லக்கூடிய இந்த புரோட்டீன் விற்பனையகத்தை நேற்று மாலை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மூடி பூட்டு போட்டு சாவியை எடுத்துச் சென்றிருந்தார்கள். இந்த நிலையில் உணவு பாதுகாப்புத்துறையின் மாவட்ட அதிகாரி இன்று தற்பொழுது ஆய்வுகளை மேற்கொண்டிருந்த பொழுது இங்கு அடைக்க வைக்கப்பட்டிருந்த தாய்ப்பால் பாட்டில்கள் ஒரு ஐம்பதற்கும் மேற்பட்ட பாட்டில்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக தாய்ப்பால் விற்பனை செய்யப்படுவது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக விற்பனை செய்யக்கூடாது என்று தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த தாய்ப்பாலை விற்பனை செய்வதன் காரணமாக இந்த அதிகாரிகள் அதிகாரிகள் இந்த கடைக்கு சீல் வைக்கவும், அதே போன்று அந்த உரிமையாளர் முத்தையா மீது நடவடிக்கை எடுக்க இருப்பதாகவும் அதிகாரிகள் தகவலாக தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல இன்று புரோட்டீன் மருந்துகள் விற்பனை செய்ய மட்டுமே இங்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் சட்டவிரோதமாக தாய்ப்பால் பெறப்பட்டிருப்பதும், அதே போன்று அந்த தாய்ப்பால் யாரிடமிருந்து பெறப்பட்டது, யாருக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பது போன்ற விவரங்கள், பெயர் உள்ளிட்ட விவரங்களும் அதில் இடம்பெற்றிருப்பதன் அடிப்படையில் இந்த தாய்ப்பால் யாரிடமிருந்து பெறப்படுகிறது, யாருக்கெல்லாம் செல்கிறது என்பது போன்ற விரிவான அந்த விசாரணையினை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அடுத்த கட்டமாக மேற்கொள்ள இருக்கிறார்கள். அதே போல இந்த தாய்ப்பால் விற்பனையினை ரூபாய் ஐநூறு ரூபாய்க்கு ஒரு பாட்டில் விற்பனை செய்யப்படுவதும் இங்கு தெரிய வந்திருப்பதன் காரணமாக மத்திய உணவு கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகளும் இந்த பகுதிக்கு இன்னும் சற்று நேரத்தில் வர இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து உரிமையாளர் முத்தையா மீது எந்த மாதிரியான எந்த சட்ட விதிகளின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது பிறகு தெரிய வரும் என அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.